அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு புதுமையான ஒரு கவிதை, புது முயற்சிகள் இதோ. ஏய் ஆடாத. ஓகே. ஏய், உன் கண்கள் என்னை கவர்ந்திடும் ஆயுதம். உன் கண்கள் என்னை கவர்ந்திடும் ஆயுதம். பார்க்க பார்க்க எனக்குள் அவ்வளவு ஈர்ப்பு. உனது கூரான கொம்பு எனது இதயத்தை கொய்திடும் அம்பு. சாட்டை போன்ற வாள் நுனியில் அழகிய கூந்தல். மலர் சூடாத கூந்தலில் மனம் ஏனோ சிக்கியது, மனம் ஏனோ சிக்கியது. மிருதுவான தோள் மிரள வைத்திடும் பார்வை. என் விரல் தொட்டால் விலகி போகும் விதம். உன்னோட முறைப்பு, உன்னோட வீராப்பு, உன்னோட கோபம் ஒவ்வொன்றும் அழகு. ரசிக்க ரசிக்க பேரழகு. எட்டி வைத்து நடக்கும் உன் நடையோ தனி அழகு. எட்டி வைத்து நடக்கும் உன் நடையோ தனி அழகு. பசி எடுக்கும் போதில் அம்மா என கத்தும் உன் குரலோ புது சுகம். கட்டாந்தரையில் உன்னை கட்டி வைத்திட பிடிக்கவில்லை. கட்டாந்தரையில் உன்னை கட்டி வைத்திட பிடி பிடிக்கவில்லை. ஆனாலும் கட்டுப்பாடின்றி நீ பக்கத்து காட்டுக்கு போயிடுவாயோ என்ற பயம்தான். சுத்தி சுத்தி வருகிறாய், கத்தி கத்தி அழைக்கிறாய். அவிழ்க்க மனமில்லை, உன்னை அள்ளி அணைக்க ஆசை. ஏய் இங்க பாரு, ஏய் இங்க பாரு, உன்னை பிடிக்கும், அவ்வளவு பிடிக்கும். தாய்மை அடைந்து நீ தரணிக்கே பாலூட்டும் தங்க தாயல்லவா. தாய்மை அடைந்து தரணிக்கே பாலூட்டும் தங்க தாயல்லவா. உன்னை பிடிக்காமல் போகுமா? உன்னை எனக்கு பிடிக்கும், உன்னை எனக்கு பிடிக்கும். நீயும் எனக்கு இன்னொரு தாய்தானே, தாய்தானே.